கடகராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். கடக ராசி ஆவணி மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் ஐந்தாவது மாதம் ஆவணி மாதம். கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன, எந்தெந்த விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்று தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் சிம்ம ராசியில ஆட்சி பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான், அதாவது சொந்த வீட்டுல சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த ஆவணி மாசம். இந்த ஆவணி மாசம் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள், அதாவது வீடு கட்டுவதற்கு மனை கொள்வதற்கும் கிரகாரம்பம் செய்வதற்கும் மிகச் சிறப்பான நாள். அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஆவணி மாசம் பதினொன்றாம் நாள் விநாயகர் சதுர்த்தி. அன்றைய தினம் விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலகக்கூடிய நாள். ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் சந்திர கிரகணம். இரவு ஒன்பது இருபத்தி ஆறுல இருந்து ஒன்பது ஐம்பத்தி ஆறுல இருந்து ஒன்னு இருபத்தி ஆறு வரை சந்திர கிரகணம் நடக்கிறது. கர்ப்பிணி பெண்கள் அந்த நேரத்தில் எதுவும் செய்யக்கூடாது, வெளியே வரக்கூடாது. அந்த கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்கக்கூடிய நாள் அந்த சந்திர கிரகணம். அதாவது இரவு தான் வருது, ஒன்பது இருபத்தி ஒன்பது ஐம்பத்தாறுல இருந்து ஒன்று இருபத்தாறு வரை இரவு தான், மிட் நைட்ல தான் வருது சந்திர கிரகணம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த மாசம் பார்த்தீங்கன்னா நவகிரகத்துல நான்கு கிரகங்கள் இந்த ஆவணி மாசம் சூரியன் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய மாதத்துல தான் பிறந்திருக்காங்க. சனி, செவ்வாய், அதே போல பார்த்தீங்கன்னா குரு, சுக்கிரன், இந்த நான்கு கிரகம் பிறந்தது இந்த ஆவணி மாசம் தான். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆவணி மாசத்திலே கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி சூரியன் ரெண்டாம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். இது பெரிய யோகம். பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி இருக்கும். கொடுத்து கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். கொடுத்த பணம் எல்லாம் வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். வருமானம் பெருகக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதாவது பொருளாதார சம்பந்தமான இருந்த அனைத்து தடைகளும் விலகும். ஆனா கேதுவோடு சேர்ந்து தான் சஞ்சரிக்க போகிறார். ரெண்டுல ஏற்கனவே கேது இருக்கார் இல்லையா? கேது எங்க இருந்தாலும் அந்த இடம், அந்த எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் அதனுடைய பலனை தடுக்கும், சுருக்கும். அப்படின்னா கேதுவுடைய அதிதேவதை யாருன்னா விநாயக பெருமான். விநாயக பெருமானுக்கு இந்த மாதம் முழுவதும் அதாவது திங்கள் கிழமையிலே தேங்காய் எண்ணெயில விளக்கேற்றி அருகம்புல் சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான தடைகளும் விலகும். விநாயகர் செய்யும் வழிபாடு செய்யும் பொழுது பொருளாதார சம்பந்தமான இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் விலகக்கூடிய மாதமாக இருக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு மூணாம் இடம் இளைய சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து, இதெல்லாம் கீர்த்தி ஸ்தானம், இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். மூணுக்கும் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன்.
புதன் உங்க ரா புதன் உங்க ராசியிலே சஞ்சரிக்கிறார். அதாவது பதினாலாம் தேதி வரை. பொதுவா மூணாம் இடத்து அதிபதி ராசியில சஞ்சரிப்பது யோகம். கமிஷன் ஏஜென்சி தொழில் செய்பவர்களுக்கு யோகமாக இருக்கும். புதிய ஒப்பந்தம் கையெழுத்தெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். தனக்கு கீர்த்தி புகழ் அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்து அதிபதி அவர் தான். பன்னெண்டாம் இடத்து அதிபதி ராசியில இருக்காருன்னா ஒரு சில சுப செலவுகள், தனக்காக ஒரு சில சுப செலவு செய்வ செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே சமயத்துல ஆஹ் அலைச்சல் திருச்சல், நிறைய பயணங்களை கொடுத்து அலைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். விசா விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு, பாஸ்போர்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த பதினாலாம் தேதிக்கு பிறகு உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். வாக்கு தனம் குடும்பம் வருமான ஸ்தானத்துல. அப்ப மூணாம் அதிபதி ரெண்டுல சஞ்சரிக்கிறார் அப்படின்னாலே உங்களுக்கு இந்த கமிஷன் ஏஜென்சி தொழில் செய்பவர்களுக்கு யோகம். அதே போல ஆசிரியர், வக்கீல் இவங்களுக்கெல்லாம் யோகமான காலமாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா க அந்த பேப்பர் பேனா தொழில் செய்பவர்களுக்கு மிக அற்புதமான காலமாக இருக்கும். அவங்களுக்கு யோகங்கள், அதாவது வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா இளைய சகோதர வழி அவர் ஒரு சில உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். புதிய ஒப்பந்தம் கையெழுத்து அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியும் அவர் தான். பன்னெண்டாம் இடத்து அதிபதி மூணுல இருக்கார் அப்படின்னாலே இளைய சகோதரர், அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டுல இருக்கார் அப்படின்னாலே பன்னெண்டாம் இடத்து அதிபதி ரெண்டுல இருக்காருன்னா குடும்பத்திற்காக ஒரு சில சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதாவது குடும்ப மகிழ்ச்சிக்காக, அதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடத்தலாம், காது குத்து கல்யாணம், இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் நடந்து அதற்காக குடும்பத்திற்காக சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. ஏன்னா பன்னெண்டாம் இடத்து அதிபதி ரெண்டுல சஞ்சரிக்கும் பொழுது. அடுத்ததா பாத்தீங்க எத்தனாம் தேதி வரைக்கும்னா அந்த மாசத்தோட பெரும்பகுதி, அதாவது இருபத்தி முப்பதாம் தேதி வரை உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் சஞ்சரிக்க போகிறார். கேதுவோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறார். அப்ப விநாயக பெருமான் வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து தடைகளும் விலகும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு நாலாம் இடம், அதாவது பாத்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து சுகஸ்தானத்துக்கு அதிபதி. நாலுக்கும் பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். இந்த நாலுக்கும் பதினொன்னுக்கும் உடையவர் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார் நாலாம் தேதி வரை தான். ஏற்கனவே குரு அங்க பன்னெண்டுல விரயத்துல சஞ்சரிக்கிறார். அப்ப சுக்கிரனும் நாலுக்கும் பதினொன்னு கூடியவர் விரயத்துல தான் சஞ்சரிச்சார். அப்ப கடந்த மாசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விரயங்களை கொடுத்திருப்பார். இப்ப நாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியிலே சஞ்சரிக்க போகிறார். நாலுக்கும் பதினொன்னு கூடியவர். நாலாம் அதிபதி ராசியில சஞ்சரிக்கிறார்னா சுகவாசியாக இருக்கக்கூடிய அமைப்பு, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா அல்லது பழைய வாகனத்தை போட்டுட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு. இந்த வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகமாக இருக்கும். அதே போல பதினொன்றாம் இடத்து அதிபதி ராசியில சஞ்சரிக்கிறாருன்னா சுக்கிரன் அதுவும் சஞ்சரிக்கிறாருன்னா தேஜஸ் உண்டாகும். அதே போல பார்த்தீங்கன்னா அபிலாஷைகள் பூர்த்தி, நீண்ட நாளாக நடக்கணுங்கிறது நினைக்கக்கூடிய ஒரு காரியம் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர வழி அனுகூலங்கள், அவர் மூத்த மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல பதினொன்றாம் இடத்து அதிபதி ராசியில சஞ்சரிக்கிறார் அப்படின்னா எல்லாமே லாபம். அதாவது பார்த்தீங்கன்னா தொட்டது துலங்கும் கைராசி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் மிக அற்புதமான பலன்களை தர இருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவர். அஞ்சாம் இடங்கிறது புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டை சொல்லக்கூடிய இடம். இந்த அஞ்சுக்கும் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். செவ்வாய் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். வெற்றி கிரகம் வந்து செவ்வாய், வெற்றி இடம் வந்து மூணாம் இடம். அப்போ வெற்றி ஸ்தானத்துல வெற்றி ஸ்தானத்துல வெற்றி கிரகம் சஞ்சரிக்கிறார். எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி. இளைய சகோதர வழி அனுகூலங்கள், அதாவது திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடக்கூடிய அமைப்பு, பூர்வீகத்தில் சம்பந்தமான யோகம், குழந்தை பிறப்பு, கருவுண்டாகக்கூடிய அமைப்பு. பத் அதே போல பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்து அதிபதி மூணுல இருக்கார் அப்படின்னா தொழில் சம்பந்தமான புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாய்ப்புகள், தொழில் சம்பந்தமா தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழில் சம்பந்தமான வளர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு, இது மாதிரியான நல்ல பலன்கள் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்ப செவ்வாயும் மிக அற்புதமான பலன்களை தருகிறார் இருக்கிறார். பொதுவாக இந்த ஆவணி மாசங்கிறது கடக ராசிக்கு பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா இளைய சகோதர வழி அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வருமானம் பெருகக்கூடிய அமைப்பு, அதே போல குடும்பத்திற்காக சுப செலவு செய்யக்கூடிய நட செலவு செய்யக்கூடிய அமைப்பும் இருக்கக்கூடிய மாதமாகவே கடக ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.